ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாவு வச்சு தான் வந்து இன்னைக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்த மாவு வந்து யார் ரெடி பண்ணா அப்படின்னா நம்ம ரவிசங்கர் ரெடி பண்ணது. எப்பயுமே நாங்கள் மீன் பிடிக்க போகும்போது என்னுடைய மாவை அவன் தொட மாட்டான். இவன் ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒன்று கலந்து எடுத்துகிட்டு வருவான். அது என்ன கலக்கிறான்னு யாருக்குமே தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து முகத்துக்கு அடிக்கிற பவுட்ரு, ஏதாவது என்ன சொல்கிறது, இந்த மரம் அரைக்கும் போது என்ன கிடைக்குதோ கீழே கிடக்கிறது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஏதோ எடுத்துகிட்டு வருவான். ஆனால் என்ன மாவுன்னு தான் தெரியாது. ஆனால் அதில் மீன் மாட்டோம். நான் அந்த மாவை தொட மாட்டேன். இன்னைக்கு என்னவோ எனக்கு தெரியல, பைத்தியம் முடிச்ச மாதிரி அவனுடைய மாவை இன்னைக்கு யூஸ் பண்ணலான்ட்டு நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. சரி, நான் வெறும் ஸ்டிக்கும் பால் செட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு அவனுக்கு சரி போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தது. இதில் பாருங்க, நான் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம chidambaram பக்கத்தில் பழைய கொள்ளிடம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அடிக்கடி நியூஸில் பார்க்கலாம், முதல்ல இந்த இடத்துல தான் வந்து ஆளுங்களை பிடிச்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இங்கே எக்கச்சக்கமான முதல்ல கிடக்குங்க. அதனால் எப்பயுமே மேலே நின்று தான் அந்த இடத்துல போடுவோம் நாங்கள். நான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதில் மீன் பிடிச்சி ஒரு ஏரியாவில் போட்டிருப்போம் பாருங்க, கொள்ளிடத்தில். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அணைக்கரை பக்கத்தில் கொள்ளிடம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. அணைக்கரை எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து கும்பகோணம் போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ அங்கே அணைக்கரை உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல அங்கேருந்து உள்ளே வந்தால் ஏதாச்சும் ஒரு இடம் நீங்கள் பார்க்கலாம். அது ஊர் பேர் சரியாக தெரியல, நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது பார்க்குறேன். அது நாங்கள் எப்படி லொக்கேஷன் பார்ப்போம்னா, நாங்கள் டூ வீலரில் அந்த அணை ஓரமாகவே போயிட்டு இருப்போம். போகும்போது எங்கேயாவது தண்ணி தேங்கி நிற்கிது ஓரமாக, அந்த இடத்த பார்க்கும்போது நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். சரி ஓகே, இந்த இடத்துல நாளைக்கு தூண்டி போடலாம்னு நாங்கள் லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் எடுத்துகிட்டு போகிற மாவை நாங்கள் எந்த இடத்துல நாளைக்கு போட போகிறோமோ அந்த இடத்துல மாவை தூக்கி போட்டு நாங்கள் வந்துடுவோம். அடுத்த நாள் பிடிக்கிறது தான் அந்த மாதிரி. அதனால் அந்த இடம் தெரியல, நான் அந்த ஊர் பேரை கரெக்டாக எக்ஸாக்டாக நான் அடுத்த வீடியோவில் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய கொள்ளிடம். இது இந்த இடத்துல தான் வந்து மீன் பிடிக்கலான்னு வந்தோம். ஆனால் இதில் வந்து நான் பண்ணின பெரிய முட்டாள்தனம் என்னன்னா, ரவிசங்கரோட மாவு போட்டது தான் தப்பு. இதில் வந்து ஒரே ஒரு சின்ன சொட்டு ஒரு கெண்டை குஞ்சு கூட இதில் மாட்டல. மனசு வெறுத்து போய் தான் அன்றைக்கி வந்தது. நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் ஒருத்தர் என்ன பண்ணார், அவர் ஒன்றுமே பண்ணல. நம்ம சத்து மாவு, மைதா மாவு, தவிடு, இது மூணே மூணு தான். இதை மூணை மட்டும் அழகாக பிசைஞ்சு ரெண்டு பிஸ்கட் போட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படியே பிசைஞ்சு அழகாக ஒரு மீனை பிடிச்சாரு. அதை பாருங்க அந்த மீனை. இது வந்து நாங்கள் மீன் அதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இந்தாண்ட வந்து நிற்கிறோம், அவர் பிடிச்சிட்டாரு. இது எதிர்பார்க்கவே இல்லை. இது இந்த இடத்துல இவ்வளோ பக்கத்தில் போகிறது ரொம்ப டேஞ்சர் தான். ஏன்னா முதல்ல நல்லா இருக்கும் எப்பயுமே வந்து எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது, டக்குன்னு வந்துடும். அவர் பாருங்க மீனை கூட அவர் எப்படி இழுக்கிறாரு பாருங்க. நான் ஆனால் அவர் அவர் ரவிசங்கரால இன்னைக்கு நாங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பக்கமாக அதில் நின்று போட்டு பார்த்துட்டு சும்மா காஞ்சி போய் தான் வந்தது இன்னைக்கு. நாங்கள் அந்த இடத்துல பழைய இடத்துல நேற்று மீன் பிடிச்ச இடத்துல பிடிச்சிருக்கலாம், ரொம்ப தூரமாக இருக்கேன்னு சொல்ல பக்கத்தில் போட்டது. அவன் பிடிச்ச மா அவனுடைய மாவோட கலர் காட்டுற பாருங்க. அவன் என்ன கலர்ல என்ன மாவு போட்டான்னு தெரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு வீடியோவில் வந்து மீன் பிடிச்சி ஏதாவது ஒரு வீடியோ போடுறேன்.